ஆ ஆக்சுவலாக இன்றைக்கி கொள்ளு கஞ்சி பண்ண போகிறேன்.
அம்மா, இது என்னதுமா?
இந்த கொள்ளு இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற கொள்ளை இப்படி வறுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கொள்ளு கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வறுத்த கொள்ளு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துக்கணும். நல்ல கலர், வாசனை கம கம கமன்னு வரும். இந்த மாதிரி வறுத்துக்கணும். ரெண்டு பூண்டை தட்டி போட்டுடணும். இதில் வந்து இத்தோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன் இந்த கொள்ளுல, அந்த சூட்டில். ஸோ அந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அரிசி. நம்ம கொள்ளு எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி. இதை வந்து சும்மா அலசி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும், கொள்ளை ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ நான் ஓ மிக்சியில் ஓட்டிட்டு கொண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வறுத்த கொள்ளை இப்படி ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் இவ்வளோண்டு தான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். சரியா? வெந்தயம் சேர்த்தா தான் வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டோமா, இந்த அலசி வச்ச அரிசியும் ஒரு ஓட்டு ஓட்டிடுறோம். அதாவது எப்படின்னா நொய் மாதிரி. இது வந்து பச்சரிசி இருக்கலாம், புழுங்கரிசியில் இருக்கலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்காதுன்னா பூண்டு சேர்த்துக்காதீங்க. எனக்கு கூட பிடிக்காது, சும்மா உடம்புக்கு நல்லதுன்றதுனால ரெண்டே ரெண்டு சேர்த்துட்டேன். ஸோ இதை நான் வந்து உடச்சி எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன். இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி நொய் மாதிரி அடிச்சுக்கணும் மிக்சியில். இதை என்ன பண்ணணும், ஒரு குக்கரில் நெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக சீரகம் கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். லைட்டாக மஞ்சப்பொடி போடுறேன். மிளகு தூள் மிளகு தூள் போடுறேன். இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம வறுத்ததை வறுத்ததை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு காமிக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டோம். நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். எந்த டம்ளரில் நம்ம எடுத்தோமோ ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வெந்த பிறகு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு நாலு சவுண்டு போட்டுடணும். போட்டுட்டு நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜம்முன்னு நம்ம ஒரு ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்தோம், ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதை வறுத்து பொடி பண்ணி அதுக்கு தேவையான நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு உப்பு போட்டுடுறேன். தேவையான உப்பை போட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி, ஏன்னா நம்ம லிக்விடாக தான் குடிக்க போகிறோம். அப்படியே கூழ் மாதிரி வச்சுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறதில்ல. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். இதில் சீரகம் மிளகு எல்லாம் போட்டுட்டோம். தேவையான நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே உப்பும் போட்டாச்சு. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரெடியாக எடுத்து இதை வந்து டம்ளரில் ஊற்றி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுண்டு ஸோ தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை இல்லைன்னா ஏதாவது இதை பாருங்கள் உசிலி பண்ணி வச்சுருக்கேன். இந்த உசிலியை வந்து இந்த முருங்கைக்கீரை வெந்த உடனே போட்டு அதை தொட்டுண்டு சாப்பிட போகிறோம்.
முருங்கைக்கீரையில் இந்த உசிலியை எடுத்து போட்டு பெரட்டி முருங்கைக்கீரை காய் பண்ணிவிட்டு அதை தொட்டுண்டு நாங்கள் இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி கொள்ளு கஞ்சி சாப்பிட போகிறோம். இது வேகிறது வேகட்டும். இப்போ நம்ம கொள்ளு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்படியே டம்ளரில் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். ஜம்முன்னு இருக்கும். இதில் மோர் ஊற்றிக்கலாம், நீங்கள் வெறுமனே அப்படியே சாப்பிட்லாம். உப்பு போட்டாச்சு, மிளகு சீரகம் போட்டாச்சு. வேணும்னா கொஞ்சம் லேசாக மிளகு சீரகம் தூவிண்டு ஒரு மோர் மிளகாவை கடிச்சிண்டு சாப்பிட்லாம், ஊறுகாயை தொட்டுண்டு சாப்பிட்லாம், கீரையை தொட்டுண்டு சாப்பிட்லாம். உங்கள் சாய்ஸ் தான். ஹெல்த்தியான கஞ்சி, ஆரோக்கியமான கஞ்சி, காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். க வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்க, நல்ல எனர்ஜி வேணுன்றவங்க, குதிரைக்கு கொள்ளு தான் கொடுப்பாங்க. அது அவ்வளோ ஸ்ட்ராங், எவ்வளோ பவர். அதனால் அந்த ஹார்ஸ் பவர் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கஞ்சி எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா என்ன பண்ணணும், ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு கருவேப்பிலை சமையலுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.